பொதுவாக குளிர் மற்றும் மழைக்காலங்களில் ஏசி தேவைப்படாது. அதனால் சிலர் ஏசியை பயன்படுத்தாமல் அப்படியே விடுகிறார்கள். தற்போது கோடைக்காலம் வந்துவிட்டதால் ஏசிகள் ஆன் செய்து மக்கள் குளிர்காய்கின்றனர். மற்றவர்கள் ஏசி பயன்படுத்த தயாராகி வருகின்றனர். சிலர் இத்தனை நாட்களாக பயன்படுத்தாமல் இருந்த ஏசிகளை சர்வீஸ் செய்து வருகின்றனர். இந்நிலையில் விசாகப்பட்டினம் பெண்டுர்த்தி மாவட்டத்தின் பொல்கானிபாளையம் பகுதியில் உள்ள நேதாஜி நகரில் பல நாட்களாக நிறுத்தப்பட்டிருந்த ஏசியை ஆன் செய்ய சென்றவர் அதிர்ச்சியடைந்த சம்பவம் நடந்துள்ளது. ஏசி I on செய்யும் போது உள்ளே இருந்து விசித்திரமான சத்தம் கேட்டது. அது என்ன சத்தம் என்பதை பார்க்க ஏசியின் கவரை கழற்றியபோது உள்ளே பல சிறிய பாம்புகள் ஊர்ந்து கொண்டிருந்தன. ஏசிக்குள் இருந்த பாம்பு மற்றும் குட்டிகளை பார்த்து அதிர்ச்சியடைந்த சத்தியநாராயணன் உடனடியாக பாம்பு பிடிப்பவர்களுக்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் பாம்பு பிடிப்பவர் வந்து பார்த்தபோது ஏசிக்குள் ஒரு பாம்பு அதன் குட்டிகளுடன் ஏசிக்குள் பதுங்கியிருந்தது. பல நாட்களாக ஏசி பயன்படுத்தப்படாததால் அதற்குள் பாம்பு சென்று குஞ்சு பொரித்துள்ளதாக தெரிகிறது. ஏசியிலிருந்து பாம்புகள் குவியல் குவியலாக வெளியே வருவதை பார்த்த சத்யநாராயணன் அதிர்ச்சி அடைந்தார். ஏசியை ஆன் செய்ய சென்றபோது இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. ஏசியிலிருந்து பாம்புகளை வெளியே எடுத்ததும் சத்யநாராயணாவின் குடும்பத்தினர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியான சிறிது நேரத்தில் வைரலாக பரவியது. இந்த வீடியோ இதுவரை எண்பத்து நான்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வைகளை பெற்றுள்ளது மற்றும் பலர் லைக் செய்துள்ளனர். இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் ஏசியை ஆன் செய்யும் முன் நாங்களும் பார்த்துக்கொள்வோம் என்று குறிப்பிட்டுள்ளனர். நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்படாத மின்னணு சாதனங்கள் தூசி படிவது மட்டுமின்றி உயிரினங்களும் உள்ளே நுழையும். எனவே அவற்றை பயன்படுத்துவதற்கு முன்பு அவற்றை நன்கு சுத்தம் செய்வது அவசியமாகும். இதனால் எந்த அசம்பாவிதமும் ஏற்படாது. வனவிலங்கு நிபுணர்களின் கூற்றுப்படி பாம்புகள் பெரும்பாலும் சூடான மற்றும் பாதுகாப்பான இடங்களை தேடுகின்றன, குறிப்பாக அவை முட்டையிடும் போது. பழைய மற்றும் குறைவாக பயன்படுத்தப்படும் ஏர் கண்டிஷனர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பான இடமாக மாறும். பாம்புகள் சிறிய துளைகள் மற்றும் துவாரங்கள் வழியாக ஏசிக்குள் நுழைந்து உள்ளே முட்டையிடும் என்று தெரிவித்துள்ளனர். நீண்ட நாட்களாக பயன்படுத்தாமல் இருந்த எலக்ட்ரிக் டிவைஸ்களை பயன்படுத்தும் முன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோ சுட்டி காட்டுகிறது.